I can hear the demons call when they do what they do. And now I feel like taking off, find a place with a view. The pain is never gonna stop if it's controlling you. I know that time can heal it all, I just gotta get through. I just gotta get through, I just gotta.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்க CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஒரு லட்ச ரூபா பட்ஜெட்டுக்கு ஏகப்பட்ட வண்டி இருக்குங்க. ஒரு லட்ச ரூபாயிலிருந்து உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபாய்க்குள்ள வண்டி தான் போட போகிறோம். லோ பட்ஜெட் வண்டிங்க நிறைய இருக்குது. ஸோ இந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா பட்ஜெட்டில் சின்ன சின்ன வண்டிங்க நிறைய இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் வண்டி மா லேட்டஸ்ட் மாடல் வண்டிங்களும் இருக்குது, சன்ரூஃப் வண்டிங்களும் இருக்குது. ஆர்டினரி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் ஸ்விஃப்ட் டிசைர் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈகோ வேன் இருக்குது, டாடா இண்டிகா லோ பட்ஜெட்டில் இருக்குது. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி இருக்குது. ஸோ லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட், சின்ன வண்டி பெரிய வண்டி எல்லாமே தான் பார்க்க போகிறோம். எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஷிரடி சாய் கந்தன் கார்ஸ் கிருஷ்ணகிரி தான் வந்திருக்கோம். இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த சேலம் பைபாஸு கீழே, நம்ம கிருஷ்ணகிரியில் அந்த சேலம் பைபாஸு கீழே பாலத்துக்கு கீழே இருக்குது. ஆவின் பாலத்துக்கு அப்படியே இந்த சைடும் சர்வீஸ் ரோட்டில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு நம்ம ஷிரடி சாய் கந்தன் கார்ஸ் இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன டவுட்னாலும் அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டீங்கன்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ லோ பட்ஜெட் வண்டி தான், எல்லாமே லோ பட்ஜெட் வண்டி தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற மொத்த லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா பெரிய வண்டிங்க, எயிட் சீட்டர், உள்ள எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வித் உங்களுக்கு கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. நீங்கள் பெட்ரோல் யூஸ் பண்ணலாம், கேஸ் யூஸ் பண்ணலாம். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா என்ன கம்மி பண்ணி கொடுப்பாங்க. வண்டியோட டயர்ஸுமே நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக தான் போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மாருதி ஈகோ வேனு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் நாற்பத்தி ரெண்டு. ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. உள்ளே எட்டு பேர் உட்காரலாம். வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு லோன் வசதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன டவுட்னாலும் அந்த நம்பர் கூப்பிடுங்க. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. ஒரு பைக் வாங்குற விலையில் ஒரு அஞ்சு சீட்டு காரே வாங்கலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் பின்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. லோக்கல் யூஸும் ஓட்டி பழகிறதுக்கு சூப்பரான வண்டி. லோக்கல் யூஸுக்கு நீங்கள் அடி அடின்னு அடிக்கலாம். இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். A C power steering seat cover இருக்குது. வெறும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க.
அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி ஸ்விஃப்ட் டிசையர் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ டிசையர் அப்படிங்கிறப்போ செடன் டைப் வண்டி, உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பெரிய வண்டிங்க, நிறைய ஸ்பேஸ் இருக்கும். இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ரீசேல் வேல்யூ உங்களுக்கு அதிகமான வண்டி. மெயின்டெனன்ஸ் செலவுமே பார்த்தீங்கன்னா மற்ற வண்டியை கம்பேர் பண்ணும்போது இந்த வண்டி கம்மியாக தான் வைக்கும். ரெண்டாயிரத்தி பத்து மாடல், இது வரைக்கும் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டிஎன் இருபத்தி நாலு ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக தான் போட்டிருக்காங்க. ஸோ வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock with remote key, seat cover எல்லாமே வந்துடும். வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது, நேரில் வந்து பாருங்கள். ஸோ இந்த வண்டி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது, நேரில் வந்து பாருங்கள். மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் ஹோண்டா சிட்டி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸே பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஹோண்டா சிட்டி பெட்ரோல் வேரியண்ட்டுங்க, செம்மையாக இருக்கும் வண்டி, அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஸோ ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. T N zero nine F L petrol, இன்சூரன்ஸும் அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock seat cover போட்டிருக்காங்க. ஸோ நேரில் வந்து பாருங்கள், நல்ல வண்டிங்க, நல்லா இருக்குது. ஏர் பேக்கோட வந்துடும் உங்களுக்கு, நல்ல சேஃப்டியான வண்டியும் கூட. வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் வரைக்கும் உங்கள் லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் தான். என்ன வண்டின்னு கேட்குறீங்களா? மாருதி ஜென் எஸ்டிலோ எல்எக்ஸ்ஐ. ஸோ பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். நாலுலேருந்து அஞ்சு பேர் உட்காரலாம். ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. T N zero three F L petrol, insurance கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக தான் போட்டிருக்காங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். ஸோ நல்ல வண்டிங்க, குவாலிட்டியாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். ஓட்டி பழகிறதுக்கு லோக்கல் யூஸுக்கு சூப்பரான வண்டி. லேடிஸுங்க ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். மெயின்டெனன்ஸ் செலவுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஸோ ரீசேல் வேல்யூமே உங்களுக்கு நல்லாவே இருக்குது. வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் தான். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி ஸ்விஃப்ட் தான் பார்க்க போகிறோம். ஒயிட் கலர் விடிஐ வேரியண்ட்டுங்க. விடிஐனாலே உங்களுக்கு டீசல் வந்துடும். இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கிற வண்டி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டிஎன் பதினொன்று ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடி பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ரீசேல் வேல்யூவும் நல்லா இருக்க வண்டி.
வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோமே பவர் விண்டோ, ஏபிஎஸ் பிரேக்கோட வந்துருங்க. வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது, நேரில் வந்து பாருங்கள். வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது நாலு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோன் வசதி உங்களுக்கு ஒரு மூணு லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வீடியோலே நம்பர் இருக்குது. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா விஸ்டா தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. ஸோ ஒரு பைக் வாங்குற விலையில் நீங்கள் ஃபைவ் சீட்டர் காரே வாங்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லோக்கல் யூஸுக்கு சூப்பரான வண்டி. ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதுலேருந்து எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள். ஸோ இந்த ரேட்டுக்கு ஒரு ஃபைவ் சீட்டர் உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும், நல்ல மைலேஜ் கொடுக்கும். அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஸோ நல்லா இருக்கும். இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிஆர்வி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாப் எண்ட் மாடல், சன்ரூஃபோட வந்துடும் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் வண்டி. இது வரைக்கும் ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி மூணு. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு. பின்னாடி பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டன் ஸ்டார்ட்டோட வந்துருங்க. A C, power steering, power window, central lock with remote key, air bag, A B S brake, reverse camera, reverse sensor, inbuilt set, sunroof, button start எல்லாமே வந்துடும். நாலு வீலுமே கம்பெனி அலாய் வீல் தான். ஸோ வண்டியில் ஏ டு ஜெட் எல்லா ஆப்ஷனுமே இருக்குங்க. அந்த வண்டியில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. இந்த வண்டி சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணலாம். ஸோ நல்ல வண்டி. ஹோண்டா அப்படிங்கிற போது உங்களுக்கு குவாலிட்டி நல்லாயிருக்கும். எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த இன்ஜின் சூப்பராக இருக்கும். ஏழு லட்சத்தி எழுபது.